السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சரதாரே ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சேர்த்து நல்லருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சென்ற வாரம் நாம் பேசிக்கொண்டு வருகின்ற பொழுது புனிதம் நிறைந்த ரஜப் மாதத்தினுடைய நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் நாம் பரக்கத்தை நாடி துஆ செய்கின்றோம். அந்த பரக்கத்தை நாடி நாம் துஆ செய்கின்ற பொழுது அந்த துஆக்கள் நமக்கு கபூலாகி காரியங்கள் நிறைவேற வேண்டுமேயானால் அதற்கு நாம் தகுதியானவர்களாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் நாம் சொல்லிக் கொண்டு வந்தோம். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் துஆ செய்கின்ற பொழுது அந்த துஆவிற்கு உரித்தானவர்களாக நாம் ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுகளில் சொன்ன ஒரு சில விஷயங்களையும் நாம் மேற்கோள் காட்டி கொண்டு வந்தோம். மேல இந்த ஸ்பீக்கர் சுவிட்சை போட்டு மேலே மேலே
இங்கே
மேலே மைக்கு மைக்கு சுவிட்சு உச்சிக்கு மேலே எல்லாம் எதிலே அல்லாஹ் நமக்கு பரக்கத்து வைத்திருக்கின்றான். அந்த அமல்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்தான ஒரு வாழ்வை வாழ்வதற்குண்டான வழிகளில் ஒரு சில விஷயங்களை ஹதீசுகளில் நமக்கு மேற்கோள் காட்டி சொல்லுகின்றார்கள். சென்ற வாரம் நாம் சூரத்துல் வாக்கியா ஓத வேண்டும், குர்ஆன் ஓத வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகம் திக்ரு துஆக்கள் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் நாம் சொல்லிக் கொண்டு வந்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, இந்த அமல்கள் உங்களிடத்தில் வருமேயானால் அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வைத்திருக்கின்றான், அல்லாஹ் அதில் உங்களுக்கு பரக்கத்தை வைத்திருக்கின்றான், அதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடைபிடித்து வாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில விஷயங்களை நமக்கு மேற்கோள் காட்டி சொன்னார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு அமல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்தோம் என்று சொன்னால் வாழ்வினுடைய வளங்களை, பரக்கத்தை, அருளை அல்லாஹ் நமக்கு அள்ளித் தருவதற்கு தயாராக இருக்கின்றார். ஹதரத் வஹ்ஷ் இப்னு ஹர்ப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து சொல்லுகின்றார்கள், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் எல்லாம் நபியிடத்திலே வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னா நஅக்குலு வலா நஷ்பஉ, நாங்கள் சாப்பிடுகின்றோம் ஆனால் எங்களுக்கு வயிறு நிரம்பவில்லை. இன்னா நஅக்குலு வலா நஷ்பஉ, நாங்கள் சாப்பிடுகின்றோம் ஆனால் எங்களுக்கு வயிறு நிரம்பவில்லை என்பதை சொல்லி காட்டி இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு தீர்வை நாடி சஹாபாக்கள் நிற்கின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வலஅல்லக்கும் தஃப்தரிகூன், நீங்கள் பிரிந்து பிரிந்து சாப்பிடுகின்றீர்களா என்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்தில் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்லுகின்ற வகையிலே நீங்களெல்லாம் வலஅல்லக்கும் தஃப்தரிகூன், நீங்கள் பிரிந்து பிரிந்து நீங்கள் சாப்பிடுகின்றீர்களா என்றார்கள். காலு நஅம் யா ரசூலல்லாஹ், நாங்கள் அப்படித்தான் சாப்பிடுகின்றோம் என்றார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், ஃபஜ்தமிஉ அலா தஆமிக்கும், உங்களுடைய உணவுகளில் நீங்கள் ஒன்று சேர்ந்து நீங்கள் அமர்ந்து சாப்பிடுங்கள். வதுக்குரு இஸ்மல்லாஹ், அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லி நீங்கள் ஆரம்பியுங்கள். யுபாரக் லக்கும் ஃபீஹி, அல்லாஹ் உங்களுக்கு அதில் பரக்கத்து செய்யட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைய ஜும்ஆவில் இந்த ஒரு ஹதீஸை நாம் மீண்டும் மீண்டும் நாம் சிந்தித்து பார்த்து நம்முடைய குடும்பங்களில் நாம் வசிக்கின்ற இடங்களில் இந்த ஒரு அமலை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு தருவான். அல்லாஹும்ம பாரிக் லனா என்று துஆ செய்கின்ற பொழுது அந்த துஆவிற்கு நாம் உரித்தானவர்களாக ஆக வேண்டுமேயானால் இந்த ஒரு அமலும் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கின்ற இந்த ஒரு அமலும் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். இன்றைக்கு ஒன்று சேர்ந்து சாப்பிடுகின்ற பழக்கம் எத்தனை குடும்பத்தில் இருக்கின்றது, எத்தனை பேர்கள் நாம் சாப்பிடுகின்றோம், ஒன்றமர்ந்து சேர்ந்து சாப்பிடுகின்றோம் என்று தெரியவில்லை. எத்தனை பேர்கள் அமர்ந்து சாப்பிடுகின்றோம் என்று தெரியவில்லை. ஆனால் அல்லாஹுவினுடைய சன்னிதானங்களில் இந்த அமல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டுமேயானால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த ஒன்று சேர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு குடும்பங்களில் நாம் பார்க்கின்றோம், தந்தை ஒரு நேரத்திலே சாப்பிடுவார், தாய் ஒரு நேரத்திலே சாப்பிடுவார்கள், குழந்தைகள் ஒரு நேரத்திலே நேரம் தவறி வந்து சாப்பிடுவார்கள். இப்படி ஏதாவது சில நேரங்களில் மாற்றங்களை செய்து கொண்டு நேரங்கள் கிடைக்கின்ற பொழுது சாப்பிடுகின்ற பழக்கங்கள் இன்றைக்கு உலகத்தில் வருகின்றது என்று சொன்னால், அது இருக்கின்றது என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பரக்கத்தை ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது.
ஒன்று சேர்ந்து சாப்பிட வேண்டும். இரவு பனிரெண்டு மணிக்கு தனியாக அமர்ந்து சாப்பிடுகின்றவர்கள் எத்தனை பேர்? இரவினுடைய இஷா தொழுகை முடித்து நாம் வீட்டிற்கு சென்று அன்றாடம் ஓதக்கூடிய துஆக்களை ஔராதுகளை ஓதி முடித்ததற்கு பின்னால் ஒன்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிட்டு அதற்கு பின்னால் உறங்குகின்ற ஒரு பழக்கம். ஜும்ஆவினுடைய தொழுகை முடித்து நாம் வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுது குடும்பத்தில் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம். இந்த ஒரு பழக்கம் நம்மிடத்தில் அன்றாடம் வந்து விடுமேயானால் யுபாரக்கு லக்கும் ஃபீஹி, அல்லாஹ் அதில் உங்களுக்கு பரக்கத்து செய்யட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பரக்கத்தான ஒரு வாழ்வு எனக்கு வேண்டும், அல்லாஹ்வினுடைய அருள் நிஅமத் எல்லாம் எனக்கு வேண்டும் என்று நாம் துஆ செய்கின்ற பொழுது அந்த துஆவிற்கு நாம் உரித்தானவர்களாக ஆக வேண்டுமேயானால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் வர வேண்டிய அமல்களை முன்னால் பல விஷயங்களை நாம் சொல்லிக் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வரிசையில் நாம் ஒன்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் நம்மிடத்திலே வர வேண்டும். ஒன்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது அதில் எவ்வளவு பெரிய பரக்கத்து இருக்கின்றது தெரியுமா? நீங்கள் ஒரு கணம் அதை ஒரு காட்சிகளாக இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம். அன்றாடம் அது வீடுகளிலும் மற்ற மற்ற இடங்களிலும் அது குறைந்து கொண்டு வருகின்றது. ஒரு மஜ்லிஸில் அமர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது அந்த மூலையிலே மூன்று பேர்கள் தனியாக அமர்ந்து கொள்ளுவார்கள், நாங்களெல்லாம் ஒரு செட்டு. இந்த மூலையிலே தனியாக அமர்ந்து கொள்ளுவார்கள், நாங்களெல்லாம் தனியாக ஒரு கூட்டம். ஆக ஒன்று சேர்ந்து அமர்ந்து வரிசையாக அமர்ந்து அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லி அந்த உணவை துவக்குகின்ற பொழுது அதில் அல்லாஹ் அவ்வளவு பெரிய பரக்கத்தை வைத்திருக்கின்றான். தாயும் தந்தையும் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்து ஒருவருக்கொருவர் நலம் விசாரித்துக் கொண்டு அவர்களுடைய உடல் நலங்களை, ஆரோக்கிய குணங்களை, எல்லா விஷயங்களையும் பரிமாறிக்கொண்டு அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லி அந்த உணவை நாம் ஒன்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிடுகின்ற பொழுது அல்லாஹ் அதில் எவ்வளவு பெரிய பரக்கத்தை வைத்திருக்கின்றான் தெரியுமா? சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் இப்படி சொல்லப்படுகின்றது. ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நோன்பினுடைய காலங்களில் அசர தொழுகை முடிந்ததற்கு பின்னால் தங்களுடைய வீடுகளில் நோன்பு திறப்பதற்குண்டான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வார்கள். எல்லா ஏற்பாடுகளையும் செய்து தங்களுடைய வீடுகளில் எல்லோர்களையும் ஒன்று சேர்த்து அமர வைத்து அல்லாஹ்விடத்தில் அருள் துஆக்களை எல்லாம் செய்து முடித்து அந்த நேரத்தில் நோன்பு திறக்கின்ற அந்த நேரத்தில் அவர்கள் நோன்பு திறப்பார்கள் என்று அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று குறிப்புகள் சொல்லப்படுகின்றது. ஆக அல்லாஹுவினுடைய அருள் பரக்கத்து நமக்கு வேண்டுமேயானால் ஒன்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிட வேண்டும். நேரம் தவறி நாம் வீட்டுக்கு செல்வதோ, நேரம் தவறி அமர்ந்து சாப்பிடுவதோ, தனித்தனியாக நம்முடைய உணவுகளை நாம் அமைத்துக் கொள்வதோ, இதுவெல்லாம் அல்லாஹுவினுடைய அருள் நிஅமத்தான அந்த பரக்கத்துகள் நமக்கு கிடைக்காது என்பதற்குண்டான வழிகள் என்பதைத்தான் ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு இவ்வாறு சொல்லுகின்றார்கள்.
சாப்பிட அமர்ந்து விட்டோம், சாப்பிட அமர்ந்து விட்டோம், உப்பை கொண்டு உணவை துவக்க வேண்டும், துவக்கி விட்டோம். அந்த அமல்களை எல்லாம் நாம் செய்து கொண்டு பிஸ்மில்லான்னு சொல்லி வருகின்ற பொழுது ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவில் பரக்கத்து எங்கு இருக்கின்றது என்பதை ஹதீசுகளில் மிக துல்லியமாக நமக்கு குறிப்பிட்டு சொன்னார்கள். அல் பரக்கத்து தன்சீலு வசத்தத் தஆமி, நீங்கள் அமர்ந்து சாப்பிடுகின்ற அந்த உணவில் அல்லாஹ் அந்த உணவினுடைய நடுப்பகுதியில் அல்லாஹ் பரக்கத்தை இறக்குகின்றான். அல் பரக்கத்து தன்சீலு வசத்தத் தஆமி, உணவினுடைய நடுப்பகுதியில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை இறக்குகின்றான். ஆதலால் நீங்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது நடுப்பகுதியிலிருந்து ஆரம்பித்து விட வேண்டாம். அது பரக்கத்து தான், ஆனால் ஆரம்பித்து விட வேண்டாம். அந்த பரக்கத்தை நீங்கள் அப்படியே வைத்துவிட்டு ஃபகுலூ மின் ஹாஃபத்தைஹி வலா தஅகுலூ மின் வசத்திஹி, அந்த நடுப்பகுதியிலிருந்து நீங்கள் சாப்பிட வேண்டாம். உங்களுக்கு முன்னால் எது இருக்கின்றதோ அதிலிருந்து உங்களுடைய உணவை துவக்கி இறுதியாக நீங்கள் நடுப்பகுதியை சாப்பிட்டு முடித்து உங்களுடைய தட்டைகளை நீங்கள் வலித்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு இவ்வாறு சொல்லுகின்றார்கள். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். சாப்பிடுகின்ற அந்த முறைகளில் எத்தனையோ ஒழுக்கங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட ஒரு பாடத்தில் அதனுடைய ஒழுக்கங்களை சொல்லுவார்கள். நீண்ட ஒரு பாடம் சாப்பிடுகின்ற முறை என்று நீங்கள் துவக்கி பார்ப்பீர்களேயானால் ஹதீஸ் கிரந்தங்களில் ஏராளமான விஷயங்களை நபி அவர்கள் அதனுடைய ஒழுக்க நெறிமுறைகளை சொல்லுவார்கள். அந்த ஒழுக்க நெறிமுறைகளில் இப்படி ஒரு ஒழுக்கம், அந்த உணவினுடைய நடுப்பகுதியிலிருந்து ஆரம்பிக்க கூடாது. அது பரக்கத்தை நாம் பெறுவதற்குண்டான வழி அல்ல. ஃபகுலூ மின் ஹாஃபத்தைஹி, அந்த உணவினுடைய ஓர பகுதியிலிருந்து வகுல் மிம்மா எலீக, உங்களுக்கு முன்னால் என்ன இருக்கின்றதோ அதிலிருந்து உங்களுடைய உணவை துவக்குங்கள், இறுதியாக பரக்கத்து இருக்கக்கூடிய அந்த நடுப்பகுதியை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு இவ்வாறு சொல்லுகின்றார்கள். இன்னொரு ஹதீஸிலே நபி அவர்கள் இவ்வாறு சொல்லுவார்கள். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சாப்பிட்டு முடித்ததற்கு பின்னால் நபி அவர்களை நாங்கள் இவ்வாறு பார்த்தோம் என்று சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள். நபி அவர்கள் சாப்பிட்டு முடிப்பார்களேயானால் தங்களுடைய விரல்களை சூப்புவார்கள். நபி அவர்கள் இந்த மூன்று விரல்களால் சாப்பிடுவார்கள். இந்த மூன்று விரல்களால் நபி அவர்கள் சாப்பிடுவார்கள். நாம் ஐந்து விரல்களை பயன்படுத்துகின்றோம். இன்னும் சிலர்கள் கை முழுவதையும் பயன்படுத்துகின்றோம். அது அல்லாஹ் விரும்புகின்ற ஒரு செயல் அல்ல. இந்த விரலுடைய பகுதியினுடைய கீழ் பகுதிக்கு கீழால் எந்த உணவும் படக்கூடாது. நபி அவர்கள் மூன்று விரல்களை சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் நாம் ஐந்து விரல்களில் சாப்பிடுவதற்கு நமக்கு அனுமதி இருந்தாலும் கூட உணவு கை முழுவதையும் அந்த உணவுக்குள்ளால் நாம் விடக்கூடாது. சில நேரங்களில் தேவைகள் வருகின்ற பொழுது நாம் விட்டுக் கொள்ளலாம். விலை உயர்ந்த பொருள்கள் விழுந்துவிடும், அல்லது ஏதாவது பணங்கள் விழுந்துவிடும், அது உள்ளே கைவிட்டு எடுத்தால் தான் அதை பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்கின்ற நிலை இருந்தால் அது வேறு விஷயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மூன்று விரல்களை சாப்பிட்டு முடித்ததற்கு பின்னால் நபி அவர்கள் சூப்புவார்கள். சஹாபாக்களை பார்த்து இவ்வாறு சொன்னார்கள், உங்களுடைய விரல்களை நீங்கள் சூப்புங்கள். உங்களால் சூப்ப முடியவில்லை என்று சொன்னால் இன்னொரு ஹதீஸிலே வருகின்றது, உங்களுடைய மனைவிமார்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் அவர்களை நீங்கள் சூப்ப சொல்லி முடித்ததற்கு பின்னால் தான் நீங்கள் எடுத்து உங்களுடைய கைகளை கழுக வேண்டும். இன்னொரு ஹதீஸிலே இவ்வாறு சொன்னார்கள், நீங்கள் சாப்பிடுகின்ற பொழுது ஏதாவது உணவு கீழே விழுந்து விடுமேயானால் அதை நீங்கள் எடுத்து அதை தூசி தட்டி அந்த உணவை நீங்கள் ஷைத்தானுக்கு விட்டுவிட வேண்டாம், அதை நீங்கள் ஷைத்தானுக்கு விட்டுவிட வேண்டாம். அதை எடுத்து நீங்கள் அதை சுத்தம் செய்து அதை நீங்கள் கழுவிக் கொள்ளுங்கள். காரணம் என்னவென்று சொன்னால், எந்த உணவில் அல்லாஹ் பரக்கத்து வைத்திருக்கின்றான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள மாட்டீர்கள். லா தத்ரி, எந்த உணவில் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கின்றான் என்று உங்களால் அறிந்து கொள்ள முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் நமக்கு இவ்வாறு சொல்லுகின்றார்கள். பரக்கத்தான வாழ்வு வேண்டும், அருள் நிஅமத்து வளங்கள் எல்லாம் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் இந்த மாதங்களில் அல்லாஹும்ம பாரிக் லனா என்று நாம் துஆ செய்கின்ற பொழுது அந்த துஆவிற்கு நாம் பெறுவதற்குண்டான தகுதி நம்மிடத்தில் என்ன இருக்கின்றது என்பதை இந்த விஷயம், இதற்கு முன்னால் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு ஒரு கணம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய ஜும்ஆவிலிருந்து நீங்கள் ஒரு முடிவெடுக்க வேண்டும். நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும். நான் அந்தந்த நேரங்களில் எனக்கு பசி எடுத்து நான் வீட்டுக்கு செல்லுகின்ற பொழுது எல்லோரும் சேர்ந்து நாங்கள் அமர்ந்து சாப்பிடுவோம், அல்லாஹ் அதில் எனக்கு பரக்கத்து செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தோடு நல்ல ஆர்வத்தோடு இந்த ஜும்ஆவிலிருந்து நீங்கள் முடிவை எடுங்கள். அல்லாஹ் பரக்கத்தினுடைய அருள் வாசல்களை அல்லாஹ் நமக்கு திறந்து தருவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இன்னொரு ஹதீசுகளையும் சஹாபாக்கள் நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். நபி அவர்கள் சொன்னதாக இப்படி சொல்லப்படுகின்றது. யஹ்யா உலூமுத்தீன் என்கின்ற கிரந்தத்திலே நமக்கு சொல்லப்படுகின்றது. ஒரு ஜும்ஆவினுடைய தொழுகை முடித்ததற்கு பின்னால், ஜும்ஆவினுடைய தொழுகை முடித்ததற்கு பின்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நமக்கு இப்படி சொல்லப்படுகின்றது. மன் தாவம அலா ஹாதத் துஆஇ அக்னாஹுல்லாஹு, யார் இந்த துஆவை ஓதுகின்றார்களோ, ஜும்ஆவினுடைய தொழுகை முடித்ததற்கு பின்னால் யார் இந்த துஆவை ஓதுகின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நினைக்க அறியாத புறங்களிலிருந்து அல்லாஹ் அவர்களுக்கு ரிஸ்கை தருகின்றார். மற்ற மனிதர்களிடம் அவர்கள் தேவையாகுவதை அல்லாஹ் அவர்களுக்கு இல்லாமல் ஆக்கி அவர்களுடைய காரியங்களை எல்லாம் அல்லாஹ் லேசாக்குகின்றான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை ஹதீஸை நமக்கு அறிவித்து சொல்லுகின்றார்கள். அல்லாஹும்ம அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ பி ஃபضலிக அம்மன் சிவா.
மன்கால யௌமல் ஜும்அத்தி, ஜும்ஆவினுடைய நாள் அல்லது ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு பின்னால் இந்த துஆவை யார் சொல்லிக் கொண்டு வருகின்றார்களோ, சபஈன மர்ரா, எழுபது தடவை யார் சொல்லுகின்றார்களோ. மிக இலகுவான ஒரு காரியம், லேசான ஒரு காரியம், அதற்காக வேண்டிய சிரமங்கள் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அல்லாஹும்ம அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக ஒ பி தாஅத்திக அம் மாசியத்திக ஒ பி ஃபதுலிக அம்மன் சிவா. இந்த துஆவை எழுபது தடவை ஒருவர் சொல்லுகின்ற பொழுது அவர் நினைக்கறியாத புறத்தில் அல்லாஹ் அவர்களுக்கு ரிசுக்கை தருகின்றான். ஒரு இரண்டு மூன்று ஜும்ஆக்கள் கழிகின்ற பொழுது அவர் எந்த நாட்டத்தை நாடி ஓதுகின்றாரோ அதை அல்லாஹ் அவருக்கு நிறைவேற்றி தருகின்றான் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்படி ஒரு ஹதீஸ் வருகின்றது. இன்னொரு துஆவும் சொல்லப்படுகின்றது. அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ பி தாஅத்திக அம் மாசியத்திக வ பி ஃபضலிக அம்மன் சிவா. இந்த துஆவை ஜும்ஆவினுடைய தொழுகைக்கு பின்னால் யார் ஓதி வருகின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு அளப்பரிய ரிஸ்கை அல்லாஹ் தருகின்றான், வளமான வாழ்வை அல்லாஹ் தருகின்றான் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துச் சொல்லப்படுகின்றது. வாழ்வினுடைய நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம பாரிக் லனா, வளமான வாழ்வை எங்களுக்கு கொடு என்று நாம் துஆ செய்கின்ற பொழுது அந்த துஆவிற்கு உரித்தானவர்களாக நாம் ஆக வேண்டுமேயானால் ஹதீசுகளில் சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த விஷயங்களெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டும். இது போன்ற துஆக்களையும் நாம் அதிகம் அதிகம் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவினுடைய திருநாமங்கள் அதிகம் நிறைய பெற்றிருக்கின்ற இந்த துஆ, அல்லாஹுவினுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா திருநாமங்களுக்கு அல்லாஹ் அளப்பரிய ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றான், அளப்பரிய ஒரு பலனை அல்லாஹ் தருகின்றான். அன்றாடம் அதை நாம் ஓதி வருகின்ற பொழுது அளப்பரிய பெரும் பலன்களை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அந்த திருநாமங்கள் அதிகம் அதிகம் இடம்பெற்றிருக்கின்ற இந்த ஒரு துஆ, அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈது யா ரஹீமு யா வதூது, ஆறு அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய பெயர்கள் இதிலே அல்லாஹ்வினுடைய திருநாமங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த திருநாமங்களை எல்லாம் சொல்லி அல்லாஹ்விடத்தில் அக்னினி பி ஹலாலிக, என்னை ஹலாலான ஒரு செல்வந்தனாக அல்லாஹ்விடத்தில் செல்வத்தை நான் நாடுகின்றேன் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது வளமான ஒரு வாழ்வை அல்லாஹ் நமக்கு தருகின்றான் என்பதை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக இப்படி ஒரு ஹதீஸ் நமக்கு எடுத்துச் சொல்லப்படுகின்றது. சூரத்துன் நஜ்ம் என்று ஒரு சூரா குர்ஆன் ஷரீஃபில் ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம், அதிலே வ அன்னஹு ஹுவ அக்னா என்று ஒரு ஆயத்து வரும். வ அன்னஹு ஹுவ அக்னா வ அக்னா, இலகுவான வார்த்தை வார்த்தை மிக ஈஸியாக இதை நாம் மனனம் செய்து கொள்ளலாம். நேரங்கள் கிடைக்கின்ற பொழுதெல்லாம், வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் இந்த ஆயத்தை நாம் மீண்டும் மீண்டும் நாம் ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது வ அன்னஹு ஹுவ அக்னா வ அக்லா என்கின்ற இந்த ஆயத்தை நாம் மீண்டும் மீண்டும் நாம் ஓதிக்கொண்டே வருகின்ற பொழுது அல்லாஹ்விடத்தில் எதை நாடி நாம் துஆ செய்கின்றோமோ அந்த தேவைகளை எல்லாம் அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவதற்கு தயாராக இருக்கின்றான். அந்த வரிசையில் அல்லாஹுவினுடைய சன்னிதானங்களில் இந்த புனிதமான மாதங்களில் அல்லாஹும்ம பாரிக் லனா என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கின்ற பொழுது ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு நீ பரக்கத்து செய்வாயாக, ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் பரக்கத்தை நாடி நாம் துஆ செய்கின்ற பொழுது அந்த பரக்கத்தை பெறுவதற்குண்டான வழிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீசுகளில் ஏராளமாக நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த வரிசையில் குடும்பத்தில் நாம் ஒன்று சேர்ந்து அமர்ந்து சாப்பிடுகின்ற ஒரு பழக்கம் இந்த ஜும்ஆவிலும் நம்மிடத்தில் வந்து விடுமேயானால் அல்லாஹ் நமக்கு பெரும் பரக்கத்தை செய்வதற்கு தயாராக இருக்கின்றான் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீஸ் உணர்த்துகின்றது. தந்தை ஒரு நேரத்திலும் தாய் ஒரு நேரத்திலும் குழந்தைகள் அவர்கள் நினைக்கின்ற பொழுது வந்து சாப்பிட்டுக் கொள்வார்கள் என்று நாம் தனியாக அவர்களை விட்டு விடுவதெல்லாம் பர-, பரக்கத்தை பெறுவதற்குண்டான வழிகள் அல்ல, அந்த பரக்கத்தினுடைய வாசலை அடைவதற்குண்டான வழிகள் என்பதைத்தான் ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த ஹதீசுகள் நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளில் இருந்து எதை நாம் சொல்லுகின்றோமோ எதை நாம் கேட்கின்றோமோ அவைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடைபிடித்து வாழுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. அந்த ஹதீசுகளை எல்லாம் பின்பற்றி வாழ்ந்த நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து ஈருலகிலும் அதனுடைய பலாபலன்களை காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தந்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆகிரத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.